நானே நன்னே. ஒரு கொட்டா மறுக்கி வேப்பலையா, ஏ வேப்பலையா, ஏ நல்ல தண்ணியா, ஏ நாளைக்கு நேரம், ஏ புதுக்கு நேரம், ஏ பூஞ்சோலையா, ஏ அத்தீரா, ஏ பன்னீரா, ஏ ஜவ்வாதா, ஏ சந்தனமா, ஏ குங்குமமா, ஏ மறுக்கி பத்தாலன்னே, ஏ பத்தாலன்னே, ஏ இரவ தண்ணி மாறி கேட்டாகலாம், ஏ கேட்டாகலாம். தன்னே நன்னே நானே நன்னே, ஏ நானே நன்னே, ஏ நானே நானே நன்னே நானே நன்னே. ரெண்டு கொட்டா மறுக்கி வேப்பலையா, வேப்பலையா, ஏ நல்ல தண்ணியா, ஏ நாளைக்கு நரா, ஏ புதுக்கி நரா, ஐயா, ஏ அத்தீரா, ஏ பன்னீரா, ஏ சந்தனமா, ஏ குங்குமமா, வெற்றிலையா, ஏ வேப்பலையா, ஏ இத்தனையே மறுக்கி பத்தாலன்னே, ஏ பத்தாலன்னே, ஏ இரவ தண்ணி மாறி கேட்டாகலாம், ஏ கேட்டாகலாம். தன்னே நன்னே நானே நன்னே, ஏ நானே நன்னே, ஏ நானே நானே நன்னே, ஏ நானே நன்னே. ஏ மூணு கொட்டா மறுக்கி வேப்பலையா, ஏ வேப்பலையா, ஏ நல்ல தண்ணியா, ஏ நாளைக்கு நரா, ஏ புதுக்கி நரா, ஏ பூஞ்சோலையா, ஏ அத்தீரா, ஏ பன்னீரா, ஏ சந்தனமா, ஏ குங்குமமா, ஏ மல்லிகையா, ஏ மறிக்கொழுந்தா, ஏ வெத்தலையா, ஏ வேப்பலையா, இத்தனையே மாக்கி பத்தாலன்னே, ஏ பத்தாலன்னே, ஏ இரவ தண்ணி மாறி கேட்டாகலா, ஏ கேட்டாகலா. தன்னே நன்னே நானே நன்னே, ஏ நானே நன்னே, ஏ நானே நானே நன்னே, ஏ நானே நன்னே. ஏ நாலு கொட்டா மார்க்கி வேப்பலையா, ஏ வேப்பலையா, ஏ நல்ல தண்ணியா, ஏ நாளைக்கு நரா, ஏ புதுக்கி நரா, ஏ பூஞ்சோலையா, ஏ அத்தீரா, ஏ பன்னீரா, ஏ ஜவ்வாதா, ஏ மல்லிகையா, ஏ மறிக்கொழுந்தா, ஏ இத்தனையே மாக்கி பத்தாலன்னு, ஏ பத்தாலன்னு, ஏ இரவ தண்ணி மாறி கேட்டாகலா, ஏ கேட்டாகலா.
தன்னே நன்னே நானே நன்னே.
சபாசே.
ஏ நானே நன்னே.
சபாசே.
ஏ நானே நானே நன்னே.
சபாசே.
ஏ நானே நன்னே.
சபாசே.
ஏ அஞ்சு கொட்டை மார்க்கி வேப்பலையா.
சபாசே.
ஏ வேப்பலையா.
சபாசே.
ஏ நல்ல தண்ணியா.
சபாசே.
ஏ நாளைக்கு நாரா.
சபாசே.
ஏ புதுக்கி நாரா.
சபாசே.
ஏ பூஞ்சோலையா.
சபாசே.
ஏ அத்தீரா.
சபாசே.
ஏ பன்னீரா.
சபாசே.
ஏ ஜவ்வாதா.
சபாசே.
ஏ மல்லிகையா.
சபாசே.
ஏ மறிக்கொழுந்தா.
சபாசே.
ஏ வெத்தலையா.
சபாசே.
ஏ வேப்பலையா.
சபாசே.
ஏ இத்தனையே மார்க்கி பத்தலன்னு.
சபாசே.
ஏ பத்தலன்னு.
சபாசே.
ஏ இரவ தண்ணி மாறி கேட்டாகலா.
சபாசே.
ஏ கேட்டாகலா.
சபாசே.
தன்னே நன்னே நானே நன்னே.
சபாசே.
ஏ நானே நன்னே.
சபாசே.
ஏ நானே நானே நன்னே.
சபாசே.
ஏ நானே நன்னே.
சபாசே.